வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய இருக்கிறது பேரிச்சம்பழ கேக். இந்த பேரிச்சம்பழ கேக்குக்கு நாங்கள் முட்டை சேர்க்காமத்தான் செய்து கொள்ள போகிறோம். ஏற்கனவே ஒரு முறையில் எப்படி பேரிச்சம்பழ கேக் செய்கிறோன்னு பார்த்துருக்குறோம். இன்றைக்கி இன்னொரு முறையில் செய்து கொள்ள போகிறோம். இது நல்ல இலகுவாக செய்யக்கூடிய கேக் கொண்டு அதோட நல்ல சுவையானதும். இப்போ நாங்கள் இந்த கேக் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த பேரிச்சம்பழ கேக் செய்கிறதுக்கு நான் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கிறேன். இதில் 500 கிராம் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கிறேன். இதில் ஏற்கனவே விதைகள் எல்லாம் நீக்கிட்டேன். எல்லாம் நீக்கினா பிறகு 500 கிராம் இருக்குது. இதில் இதோட ப்ளம்ஸ் சேர்த்துக்கொள்ள போகிறோம். ப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் 50 கிராம் இருக்குது. இதுக்கு இப்போ அரை தேக்கரண்டி Baking soda சேர்த்துக்கொள்ள போகிறேன். இது ஒரு தடவை கலந்து விட்டு கொள்வோம். கலந்துட்டு இப்போ இதை ஊற விட்டு கொள்ள போகிறோம். இதை ஊற விடுறது இன்றைக்கு நாங்கள் தேயிலை சாயத்தில் ஊற விட்டு கொள்ள போகிறோம். இப்போ இதுக்கு தேயிலை சாயத்தில் நாங்கள் ஊற விடுறதுக்கு தேயிலையை சுடு தண்ணியில் ஊற விட்டு கொள்ள போகிறோம். இதுக்கு நான் இன்றைக்கி 3 பேக்கெட் தேயிலை எடுத்துக்கிறேன். நீங்கள் தூள் தேயிலை சேர்க்குறேன்னு சொன்னால் 1.5 மேசக்கரண்டி தேயிலை சேர்த்துக்கொள்ளுங்க. இதை நல்ல சூடான தண்ணியில் ஊற விட்டு கொள்வோம். இதுக்கு எடுத்துருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் 250 மில்லி லிட்டர் தண்ணி இதில் இருக்குது. இதில் கொஞ்சம் நேரம் தேயிலையை ஊற விட்டு கொள்ள போகிறோம். இப்போ இந்த சாயம் நல்லாவே ஊறி வந்துட்டது உங்களுக்கு பார்க்க தெரியுது. இப்போ இந்த தேயிலையை வெளியில் எடுத்துட்டு இந்த சாயத்தை இந்த பேரிச்சம்பழத்தோடு சேர்த்துக்கொள்ள போகிறோம். நீங்கள் ஒரு வேளை தேயிலை தூள் பயன்படுத்தியிருந்தீங்கன்னு சொன்னால் நல்லா வடித்து போட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. இதை நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்துட்டு இது ஊற விட்டு கொள்ள போகிறோம். இது ஊறுறது நீங்கள் அவசரமாக செய்கிறீங்கன்னு சொன்னால் 1-1.5 மணித்தியாலம் ஊற விட்டாலும் காணும். நான் இதை 3லேருந்து ஒரு 4 மணித்தியாலம் அளவுக்கு நல்லா ஊற விட்டு கொள்ள போகிறேன். இதில் ஊறைக்கு இந்த பேரிச்சம்பழமும் கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும். இப்போ இப்படியே ஊற விட்டு கொள்வோம். இப்போ இந்த பேரிச்சம்பழம் தேயிலை சாயத்தில் நல்லா ஊறி வந்துட்டுது. இனி நாங்கள் இந்த கேக்குக்கான கலவைகளை எப்படி கலக்கிறோன்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம். இதுக்கு நாங்கள் இன்றைக்கி பீட்டர் எதுவும் பயன்படுத்த போகிறே இல்லை. இதில் சீனி எடுத்துருக்கிறேன். சீனி இதில் 500 கிராம் சீனி இருக்குது. நீங்கள் வேணும்னு சொன்னால் இதுக்கு பதிலாக ப்ரௌன் சீனி பயன்படுத்தி கொள்ளலாம். இதை இப்போ மிக்சி கப்பில் போட்டு நல்ல பவுடராக அரைச்சி கொள்ள போகிறேன்.
இப்போ இந்த சீனியை பாருங்கள், நல்ல பவுடராக அரைச்செடுத்துட்டோம். இதை இப்போ நாங்கள் இந்த கேக்குக்கு கலவையில் கலக்க வேண்டிய சட்டியில் போட்டுக்கொள்ள போகிறோம். இதுக்கு நீங்கள் எடுக்கிற அந்த கலக்கிறதுக்கு பயன்படுத்துகிற பாத்திரம் கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கொள்ளுங்க. நான் கொஞ்சம் அதிகளவாக செய்கிறதால இந்த பெரிய இதிலேயே எடுத்துருக்கிறேன். இதில் இந்த சீனியை சேர்த்துக்கொள்ளுவோம். இதோட ரவை சேர்த்துக்கொள்ள போகிறோம். ரவை வறுத்த ரவை எடுத்திருக்கிறேன். ஒரு 4 நிமிஷம் அடுப்பு நல்லா குறைய வச்சு வறுத்தெடுத்திருக்கிறேன். இது 200 கிராம் இருக்குது. வறுத்த ரவை 200 கிராம். இதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இதோட நாங்கள் மா சேர்த்து கொள்ள போகிறோம். இப்போ இதில் மா 400 கிராம் மாவு எடுத்து வச்சுக்கிறோம். நீங்கள் இந்த மா கோதுமை இல்லை மைதா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பயன்படுத்தி கொள்ளலாம். இதோட baking powder சேர்த்துக்கொள்ள போகிறோம். Baking powder ஒரு தேக்கரண்டி. இப்போ இதை ஒரு 2 தடவை நல்லா அரிச்சு கொள்ளுவோம். இப்போ அரித்து வச்சுக்கிற மாவையும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இது ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிறேன். இது ஒரு தேக்கரண்டி அளவு ஏலக்காய் தூள் வாசத்துக்காக சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இதை கலந்து விட்டுட்டோம். இப்போ நாங்கள் இந்த ஊற விட்ட பேரிச்சம்பழத்தை மிக்சி கப்பில் போட்டு ஒரு சுத்த எடுத்துக்கொள்வோம். நல்லா அடிக்க தேவையில்ல, ஓரளவு ஒருக்க அடிச்செடுத்தீங்கன்னா காணும். இது ஒரே இதை அடிக்கல, அதில் 2 தடவையாக பிரித்து போட்டு அடித்து கொள்ள போகிறேன். இது ஏற்கனவே சீனி அடித்து அந்த கப்லேயே அடித்து கொள்கிறேன். இந்த தண்ணியையும் நீங்கள் ஊற விட்டு தேயிலை ஊற விட்டு அந்த தண்ணியும் சேர்த்து விட்டு அடிச்செடுத்து கொள்ளுங்க. இப்போ ஒரு தடவை போட்டது பாருங்கள், அரைவாசி அடிச்செடுத்துட்டேன். இது கொஞ்சம் அடிபட்டும் அடிபடாத மாதிரியும் இருக்குது பாருங்கள். பேரிச்சம்பழ துண்டுகள் உங்களுக்கு கொஞ்சம் தெரியுது. இப்படி அடிச்செடுத்துக்கொள்ளுங்க. நல்ல பேஸ்ட்டாக அடிக்கக்கூடாது. இப்போ இந்த அடித்து வச்சிருக்கிற பேரிச்சம்பழத்தை நாங்கள் இதோட இந்த மாவோட சேர்த்துக்கொள்வோம். இதே மாதிரி மிச்சமாக இருக்கிற பேரிச்சம்பழத்தையும் அடித்து சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ எல்லா பேரிச்சம்பழமும் அடித்து சேர்த்துட்டோம்.
இதையும் ஒரு தடவை இந்த பேரிச்சம்பழத்தோட மாவை சேர்ந்து கலந்து விட்டுக்கொள்ளும். இது அதிகம் எல்லாம் கலக்க இயலாதுன்னு சொன்னால் நாங்கள் பிறகு பால் எல்லாம் சேர்த்தா பிறகு தான் நல்லா கலக்கக்கூடியதாக இருக்கும். இது இருக்கா இப்படி சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம் கொஞ்சம். இப்போ இதோட எண்ணெய் சேர்த்து கலந்து விட்டு கொள்ள போகிறோம். இதுக்கு எடுத்திருக்கிற எண்ணெய் நான் Sunflower oil எடுத்திருக்கிறேன். 250 மில்லி லிட்டர் இருக்குது. இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கொள்வோம். நீங்கள் வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு எண்ணெய் இதோட சேர்ற அளவுக்கு கலந்து விட்டுக்கொள்ளணும். இப்போ இதோட நாங்கள் பால் சேர்த்து கொள்ள போகிறோம். பாலையும் சேர்த்து அப்புறம் எங்களுக்கு கலக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். இதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கிற பால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பசுப்பால் காய்ச்சி நல்லா ஆறின பால், சூடாக சேர்க்காதீங்கோ. இது 350 மில்லி லிட்டர் இருக்குது. இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ள போகிறோம். இப்போ பால் சேர்த்து கலந்து விட்டுட்டோம். இப்போ இதோட கஜு சேர்த்து கொள்ள போகிறோம். இந்த கஜு தான் நாங்கள் சாப்பிடக்க கடிபடக்க நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இது நான் 150 கிராம் கஜு வறுத்தெடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து பாருங்கள், ஒரு 2 துண்டுகளாக உடைச்செடுத்து வச்சுக்கிறேன். இது உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இதோட அரை தேக்கரண்டி Vanilla essence இதையும் சேர்த்து இனி எல்லாம் சேர்கிற அளவுக்கு ஒரு தடவை கலந்து விட்டு கொள்ளுவோம். இனி இதை நாங்கள் கேக் ட்ரேயில் விட்டு கொள்ள போகிறோம். ஏற்கனவே நான் அவனை ஹீட்டாக விட்டுட்டேன். 180 வாய்ஸில் ஒரு 15 நிமிஷம் ஹீட்டாக விட்டுட்டேன். இப்போ இந்த ட்ரேக்கு நான் பேக்கிங் சீட் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் இதை விட்டு கொள்ளுவோம். இதை விட்டுட்டு மேலால் மட்டமாக பரவலாக்கி கொள்ள போகிறேன்.
இப்போ இதுக்கு மேலால் கொஞ்சம் கஜு சேர்த்துக்கொள்கிறேன். இது வறுக்காத கஜுவாக சேர்த்துக்கொள்ளுங்க. இது நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்படி சேர்க்கத்தான் பிறகு நாங்கள் பார்க்க நல்லா இருக்கும். இப்போ இதை பேக் பண்ணி கொள்ள போகிறேன். இது பேக் பண்ணுறது 180 பாய்சியில் குறைஞ்சது ஒரு மணித்தியாலம் என்றாலும் எடுக்கும். சில வேளை உங்கள்ட அவனுக்கேற்ப ஒரு 10 நிமிஷம் கூடி குறையலாம். இதை பேக் பண்ணி எடுத்துட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் கேக்கை பேக் பண்ணி அவனிலிருந்து வெளியில் எடுத்துட்டேன். எனக்கு இது பேக் பண்ணுறதுக்கு 55 நிமிஷம் பிடிச்சிருக்குது. நீங்கள் கேக் நல்லா பேக்காக இருக்கான்னு பார்க்குறதுக்கு நடுவில் டூத்பீக்கால் குத்தி பாருங்க. அந்த டூத்பீக்கில் கேக் எதுவும் ஒட்டாமல் வரணும். அப்படி வந்ததுன்னு சொன்னால் அந்த நேரம் நீங்கள் அவனிலிருந்து வெளியே இறக்கி கொள்ளலாம். இப்போ நான் இந்த கேக்கை நல்லா ஆற விட்டுருந்தேன்னா, எப்பயும் நீங்கள் கேக் செய்வீங்கன்னு சொன்னால் நல்லா ஆற விட்டுட்டு வெட்டி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் தான் அதன் டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். இது நல்லா ஆறி வந்துட்டு நான் எனக்கு அளவான துண்டுகளாக வெட்டி கொள்கிறேன். பாருங்கள், துண்டுகளாக எல்லாம் வெட்டியாச்சுது. இதில் இனிப்பு எல்லாம் நல்லா அளவாக இருக்கும். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் இந்த முறையில் கேக்கை செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி கீழே சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.